அவனுக்கு உண்மையாலே வந்து டைரக்ட் பண்ற தகுதிலாம் இல்லை. உண்மையாவே நான் சொல்றேன், அவன் டைரக்ட் பண்ற தகுதியே கிடையாது. வாசனை எதனால வந்து நீக்கினேன், அதாவது அந்த அவர் மஞ்சள் வீரன்ல இருந்து நீக்கினேன்னு சொல்லிட்டு ரீசன் சொன்னது காரணம் என்னன்னா,
பொதுவாக நம்ம படைப்போடயே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார். அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார்.
கதை சொன்னாரு. கதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இல்ல. நான் ஓப்பனா மூஞ்சாச்சமா சொல்லிட்டேன், அண்ணா கதை நல்லா இல்லண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். வாசனுக்குமே அந்த அளவுக்கு கதை பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பண்ணா நாங்க பிடிக்கல, நாங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்றோம் தான், இதான் அசல் ரீசனு. அவர் சத்தியம் பண்ணி ஒரு இன்டர்வியூல எல்லாம் சொல்லியிருக்காரு, சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் வந்து வாசனுக்கு அவ்வளவு செலவு பண்ணிட்டு வாசன் கூட இருந்தனால A to Z தெரியும். டைரக்ட்னா டைரக்டருக்கு மேல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா ப்ரொடியூசர், அதாவது அவங்க பணம் போடுறவங்க. அதுவே கன்ஃபார்ம் ஆகல. நினைச்சிருந்தா எப்பயோ வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இந்த முட்டை பார்த்த வேலையாலதான் ப்ரொடியூசரும் போனாங்க. ப்ரொடியூசர் யாரு? ப்ரொடியூசர் என்னோட ஃப்ரெண்டு. வாசன் பண்ண தவறுகள் என்ன, நம்ம செல்லம் மஞ்சள் வீரனோட டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்ண சதிகள் என்னன்னு சொல்லிட்டு சொல்ல போறேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அருண் அவங்க அக்கா பொண்ணு காது குத்துக்கு நாங்க சேலம் ஆத்தூர் போயிருந்தோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா செல்லம் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாரு. நான் ஒரு டைரக்டர் பேசுறேன்ப்பா, நம்மள வச்சு அவர் வந்தது ஃபுல்லா ஒரு பிசினஸ் மைண்டோட தான். சோ இவங்களை வச்சு படம் பண்ணா அந்த படம் ஏதாவது ஆகும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அது ஒரு டைரக்டர் கால் பண்ணோம். ஓகே ப்ரோ, நாங்க ஆனா எங்களை மீட் பண்ண முடியாது, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல இருக்கோம், நீங்க எங்க இருக்கீங்களோ சொல்லுங்க, நாங்க வந்து உன்னை பாக்குறோம்னு சொன்னோன்னே இண்டிகோ கார்ல அப்ப ஃபர்ஸ்ட் டைமே நாங்க சூதாச்சுனோங்க. ஒரு இண்டிகோ கார்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் டி ஷர்ட்டை போட்டு எங்களை பார்க்க வந்தாரு. ஆனா நான் மட்டன் பிரியாணி சூப்பரா செய்வேன் நான் சொல்லிட்டு நான் சொன்னேன், தம்பி உங்க கையில மட்டன் பிரியாணி சாப்பிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி மட்டன் பிரியாணி ஆக்கி போட்ட பிறகுதான் நாங்க ஃபர்ஸ்ட் அந்த மஞ்சள் வீரனோட கதையை கேட்டோம். கதை சொன்னாரு. கதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இல்ல. நான் ஓப்பனா மூஞ்சாச்சமா சொல்லிட்டேன், அண்ணா கதை நல்லா இல்லண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். வாசனுக்குமே அந்த அளவுக்கு கதை பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பண்ணா நாங்க பிடிக்கல, நாங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்றோம் தான், இதான் அசல் ரீசனு. அவர் சத்தியம் பண்ணி ஒரு இன்டர்வியூல எல்லாம் சொல்லியிருக்காரு, சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் வந்து வாசனுக்கு அவ்வளவு செலவு பண்ணிட்டு வாசன் கூட இருந்தனால A to Z தெரியும். அவங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்க போறாங்க, ரொம்ப வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் படம் எடுத்து ரொம்ப தோல்வி ஆயிட்டேன், அவர் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணி எதுவும் ரொம்ப இதாச்சு நடத்த வித்துட்டேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாரு. அவன் வாசன் வந்து கொஞ்சம் இறங்குன அந்த மனசுல வந்து பாத்தீங்கன்னா சரி நான் இந்த படம் பண்ணலாம், கொஞ்சம் சூப்பரான கொஞ்சம் கதையில வந்து ஸ்ட்ராங்கா கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்க அந்தமான் ட்ரிப் போனோம். நானும் வாசன் பிரவீன் 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா பிளைட்ல அந்தமான் போயிட்டோம். அவர் வந்து கற்பூரத்தால சத்தியம் பண்ண சொல்றாருல எங்களை, சோ நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணல, அவர் தான் செலவு பண்ணாரு எல்லாமேன்ட்டு. அந்தமான் ட்ரிப் நாங்க 3 பேர் போயிட்டு இருக்கும்போது அவர் தம்பி கதையை ரெடி பண்ணிட்டானா எங்ககிட்ட உங்ககிட்ட வந்து சொல்லணும், பட் ஆனா அதான் நல்லா ஸ்ட்ராங்கா ரெடி பண்ணிட்டா உங்ககிட்ட வந்து சொல்லணும், நாங்க 15 நாள்ல ரிட்டர்ன் வந்தோம்னா வெயிட் பண்ணோம். இல்லப்பா சூடோட சூடா பண்ணுவோம், இந்த பிளைட் டிக்கெட் போட்டு கொடு அந்தமானுக்கு அப்படின்னு சொன்னாரு. சோ வாசனோட சொந்த காசுல வாசன் வந்து பிளைட் டிக்கெட் போட்டு பண்ணா. இப்ப இதுக்கு சத்தியம் பண்ணுங்கண்ணா, நான் இதுக்கு நாங்க சாட்சி, நாங்க சத்தியம் பண்றோம், நீங்க வேணா சத்தியம் பண்ணுங்க. சொந்த காசுல வாசன் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எப்படி தெரியுமா இருக்கு, என்ன வேணா சொல்லிடலாம் போல சோசியல் மீடியால பொய்யெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. 50,000 60,000 ரூபாய்க்கு மேல அந்தமான்லயே வந்து பண்ணா அவருக்கு பர்சனலா அவர் சார் வந்து இதுதான் பிரான் தான் சாப்பிடுவாரு. பிரான், கோல்டன் பிரான் தான் சாப்பிடுவாரு. அதெல்லாம் வந்து பாருங்க கேட்டதை வாங்கி கொடுத்தேன். அண்ட் என்னோட சொந்த காசுல வந்து இன்ன வரைக்கும் அந்த கண்ணாடி தான் போட்டிருக்கான் மனுஷன். எப்படிதான் இதெல்லாம் வாங்கி என்னன்னா, தம்பி எனக்கு கண்ணாடி சரியில்லை, அந்த மாதிரி நான் கண்ணாடி ரெடி பண்ண கொடுத்துருக்கேன், எனக்கு 2000 ரூபாய் கொடுக்குறியான்னு கேட்டாரு. நம்ம 2000 ரூபாய் தானே சரின்னு சொல்லி அப்பயே கொடுத்தோம். சோ கதை சொன்னாரு. எங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பட் வாசன் வந்து அந்த மாதிரில கமிட் ஆயிட்டான் ஓகேன்ட்டு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எவ்வளோ போன வருஷம் 2023 ஜூன் 29ஆம் தேதி பட பூஜைன்னு சொல்லி, அதாவது படம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட அது பிப்ரவரி மாசம் ஆரம்பிச்சு, 2023 பிப்ரவரி மாசம் ஆரம்பிச்சு மார்ச் ஏப்ரல் வந்து ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் வாசன்லாம் காண்டாயிட்டான். இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா வாசன் ஆக்டிங் கிளாஸ் வாசனா விருப்பப்பட்டு கேட்டான். சோ அதுக்கு யார் காசு கொடுத்தான்? வாசன் தான் கொடுத்தான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சொந்த காசுல வாசனோட சொந்த காசுல கொடுத்து போனா அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் ரெடி ஆகிறதுக்கு வாசன் கேரளா ரைடு பண்ணா படம் பண்றீங்களா, ப்ரொடியூசர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இருக்காங்கப்பா இருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஏங்க ஒரு பட பூஜைக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் கேரளா இதுக்கு இடையில வந்து கேரளா ரைடுல பல லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா வாசன் வந்து அந்த Manjal Veeran Director செலவு பண்ணிருக்கான். செம்ம சாட்சியா இருக்கு எல்லாமே வாசனோட வீடியோல ஸ்கிரீன் ஷாட்டோட நான் போற சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. எப்படா ஒருத்தன் இப்படி எல்லாம் போய் சொல்லிட்டு சோசியல் மீடியால வந்து தப்பிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.